இது இன்னைக்கு என் வீட்டில் பூத்த மலர்கள், வெள்ளை ரோஜா. அடுத்து இன்னைக்கு பூத்த செம்பருத்தி. இது அடுக்கு நந்தியாவட்டை மொட்டு வச்சிருக்கு. இது இன்சுலின் செடி. இன்சுலின் குறைபாடு உள்ளவங்க இந்த செடியோட இலையை சாப்பிட்டா இன்சுலின் உற்பத்தி ஆகும். இதுதான் இன்சுலின் செடி. இது சிறியானங்கை. எந்த விதமான விஷச்செடியை விஷத்தையும் முறிக்கக்கூடிய வல்லமை நிறைந்தது சிறியானங்கை. பாம்பு கடி விஷத்தை கூட முறிக்கும். இப்போ நாங்கள் தோட்டத்தில் வச்சு இதெல்லாம் வளர்க்குறோம். இது கருந்துளசி. இலை எல்லாமே கருப்பாக தான் இருக்கும். கருந்துளசி.